அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி எண்பத்தி மூணாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி எண்பத்தி மூணு நாட்களும் ஒரு பெரிய வல்லரசை போல் நின்று இஸ்ரேலை எதிர்கொண்டு வரும் போராளிகளுக்கு அவர்களுடைய ஒவ்வொரு தாக்குதலையும் ஒரு பெயர் வைத்து பாட்டி பாராட்டி புகழ்கிறது உலக இராணுவங்கள் அத்தனை எல்லோருமே புகழ்கிறார்கள். நேற்று நடந்த ஒரு பெரிய தாக்குதலை இஸ்ரேலுடைய மீடியா என்ன சொல்லுதுன்னா, எக்ஸப்ஷனல் இன்ஸ் இன்சிடெண்ட் அல்லது எக்ஸப்ஷனல் அட்டாக் என்று சொல்லுகிறார்கள். கான்யூனிஸில் என்ன ஆயிருக்கு, ஒரு பங்கரை கிரியேட் பண்ணியிருக்கானுவோ. பங்கருக்கு பக்கத்தில் இவங்களும் டனல்ஸை தோண்டி வச்சுருந்துருக்காங்க. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. பங்கரில் வந்து குழுமி இருக்காங்க. அது வந்து அந்த கஃபீர் பிரிகேட்ஸ் நைன் ஹண்ட்ரடா, இவங்க தான் போகிற இடத்துல எல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஆட்களாம். கஃபீர் பிரிகேட்ஸ் நைன் ஹண்ட்ரட் அங்கே வந்து குடியமர்ந்த பிறகு ஒரே அடி பங்கரை. எங்கடா போனானோன்னு பார்த்தா பக்கத்திலே டனல்ஸில் இருந்திருக்கானுவோ. இவ்வளோதான் இஸ்ரேலிய இராணுவம் அங்கே சாதிக்க போகிறது. இதை வந்து எப்படியெல்லாம் தலைப்பு போடுவாங்கன்னா, கேம்போ அட்டாக் எவ்ரி ஒன், அதோட ஒரு பெரிய முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க. என்னென்னா, அந்த கஃபர் பிரிகேட்ஸில் கொஞ்சம் பேரை அரெஸ்ட் பண்ணிடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு இவங்க எக்ஸப்ஷனல் இன்சிடெண்ட்டு அப்படின்னு பேர் வைக்கிற பேர் வச்சுருக்காங்க. இது வெளியில் உள்ள நோக்கர்கள் வந்து காம்ப்ளெக்ஸ் அட்டாக் என்று பெயர் வைக்கிறார்கள். இப்படி பல பேர் அதுக்கு. அடுத்தால கான்யூனிஸில் ச சவுத் ஈஸ்ட் கான்யூனிஸில் ஒரு வேலை செய்திருக்காங்க. என்னன்னா, இஸ்ரேலுடைய இராணுவம் அங்கே வரக்கூடிய இடத்துல சாவாஸ் மிசில்ஸு யாசின் ஒன் not five இந்த ரெண்டையும் கொண்டு எப்படி தாக்கியிருக்காங்கன்னா, அந்த இராணுவத்தை அப்படியே திடீர்னு எதிர்கொண்டு மொத்த முகாம்லேயும் தாக்குதல். அப்போது அந்த இராணுவம் நகரும் போதே ஒரு பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க ஓடி இருக்காங்க பக்கத்தில் இருந்த முகாமுக்கு, அங்கேயும் போய் தாக்குதல். இதை வந்து அந்த தாக்குதலில் சில போராளிகள் இறந்தார்கள் என்று வெளியில் உள்ள ஊடகங்கள் சொல்லுது. எப்போவுமே அல்காசம் பிரிகேட்ஸ் வந்து தங்களுக்கு ஏற்பட்ட இழப்பை சொல்வதில்லை. அது வெளியில் உள்ள இன்னும் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அது நம்ம ஷஹீதாயிருவோம்னு தெரிஞ்சே தாக்குனாங்க, அதோடு நிற்கலை. அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும், ஒரு நகரும் வாகனத்தை, ஒரு நகரும் இராணுவத்தையும் ஒரு முகாமையும் தாக்குனா உடனே ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் வரும். அந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் அந்த இடத்துக்கு வேற வரக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் இந்த போராளிகளை குறிவைக்கும் என்று ஒரு போராளியை மட்டும் விட்டுக்கிட்டு மீதி எல்லாரும் டனல்ஸுக்குள்ளால போயிட்டாங்க.
அந்த ரெஸ்கியூ டீம் வந்திருக்கு, அதை இவன் ஒத்தையில் நின்று தாக்கியிருக்கான், அதில் அவன் ஷஹீதாயிருக்கான். இப்படி பயங்கரமான ஒரு தாக்குதலை நேற்று அங்கே நடத்தி இருக்கிறார்கள். அதில் என்ன எழுதுறாங்கன்னா, the invincibility of Israeli army vehicles, இஸ்ரேலினுடைய இராணுவத்தினுடைய வாகனங்கள் பாதுகாப்பானவை, அவற்றை ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை நேற்று தூள் தூளாக்க மாற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ கான்யூனிஸில் உள்ளதான் பெரிய அளவில் பேசப்படுகிறது. இப்போ இஸ்ரேல் இராணுவம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் கிடியான் சாரியட்டு பின்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம், அதோட தான் நாங்கள் காசா சிட்டிக்கு போக போகிறோம். இன்னொன்று கிடியான் வெஹிக்கிள்ஸ்னு வச்சுருந்தது நேற்று வாங்கின அடியில் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சு. அப்போ இதோட அப்படிங்க ரஃபாவுக்கு வந்தால் ரஃபாவில் மேஜர் அட்டாக், இவங்க வந்து அட்ரிஷன் அட்டாக்குங்கிறாங்க, அது ஹமாஸு, அது அநியாயத்துக்கு எதிரான பயங்கர தாக்குதல்னு. இவங்க வந்து வந்து மேஜர் அட்டாக்குன்னு சொல்கிறாங்க கான்யூனிஸில். அதாவது ஐடிஎஃப் கேம்புக்குள்ளால இஸ்ரேலோட இராணுவ முகாமுக்கு உள்ளால பூந்துட்டாங்க. வெளியில் உள்ள தகவல் எட்டு ஒன்பது போராளிகள் ஷஹீதானாங்கன்னு சொல்லுது. ஆனால் தொண்ணூறு பேரை கொன்னுட்டு தான் அவனு இது பண்ணியிருக்காங்க, அழித்து விட்டு தான் அவர்கள் இறந்திருக்கிறார்கள். அப்போ இது வந்து ஒரு டேரிங் ஆக்டு, நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு இஸ்ரேலிய இராணுவம், இஸ்ரேலிய மீடியாவே பயங்கரமாக பாராட்டக்கூடிய அளவில் நடந்திருக்கிறது. அடுத்தது இப்போ கிடியான் சாரியாட்டு கிடியான் கார்ட்டா மாறி கிடியான் சாரியாட்டு பின்னு மாறி இப்போ கிடியான் வெஹிக்கிள்ஸ்னு மாறி மாறி இருக்கிறது. அடுத்தால காசால பயங்கரமாக, அதை இஸ்ரேல் மீடியாவே சொல்லுது, பயங்கரமாக எங்கள் இராணுவத்தை பிடிக்க ட்ரை பண்ணானுவோம், நாங்கள் விடுவோமா, கேனிபால் டைரக்ஷன், அவனை துரத்தும் போதே நாங்கள் எங்கள் இராணுவத்தை சுட்டுட்டோம். இப்படி ஒரு அநியாயத்தை யாரும் எங்கேயும் செய்தது இல்லை தன்னுடைய இராணுவத்துக்கு. ஆனால் இந்த கேனிபால் டைரக்ஷன் வந்து பெரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவத்தை கொலை செய்து கொண்டு இருக்கிறது. அதனால இஸ்ரேலிய இராணுவம் என்ன செய்யறதுங்கிறத வரிசையாக பட்டியலிடுகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், டெசர்டேஷன், இராணுவத்தை விட்டு ஓடுவது. அடுத்தது ட்ரக்ஸு, அதாவது போதைப் பொருளை சாப்பிடுவது. அடுத்தது டாட்ஜிங், இங்கே வந்து சண்டை போடுவது மாதிரி சண்டை போட்டு காணாமல் போயிடுறது. சூசைட்ஸ், இராணுவத்தை விட்டு ஓடுவது, சண்டை போடுவது மாதிரி நடிக்கிறது, இது போதைப் பொருளை உபயோகப்படுத்துறது. இப்படி ஒரு இராணுவம் அங்கே நின்றுக்கிட்டு எல்லா ஒழுக்க பலத்தையும் ஒன்றாக பெற்ற அந்த போராளிகள், அவர்கள் மரணத்தை மட்டுமே எதிர்பார்த்து நிற்கக்கூடிய போராளிகள்கிட்ட எப்படி ஜெயிக்க முடியும்? முடியலை. அடுத்தால இஸ்ரேலுக்கு இப்போ இராணுவ பற்றாக்குறைன்னு சொல்லி நம்ம மூணு நாளாக சொல்லிட்டு வரோம். வெளிநாட்டில் இருந்து குறையாம மாதந்தோறும் ஒரு அறுநூறு அல்லது எழுநூறு பேராவது வந்து சேருங்க. இது வரைக்கும் வருஷத்துக்கு அறுநூறு பேரை நாங்கள் ரெக்ரூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லியிருக்கேன். ஒன்றும் வரலை. தொள்ளாயிரம் பேர் வந்திருக்காங்க. அதில் நிறைய பேர் அமெரிக்காவை சார்ந்தவர்கள். அப்படி இவன் வந்து இங்கே உள்ள இராணுவம் பத்தலை, வெளியில இருந்து வாருங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் காசா சிட்டியை பிடிச்சிருவோம்னு. நேற்று காசா சிட்டிக்கு என்னாச்சுன்னா சுற்றி வளைஞ்சிட்டுன்னு அடி.
அதாவது உள்ளே போக முடியாமல் பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். மொத்தம் ஒரு முந்நூறுக்கு மேற்பட்டவங்க நேற்று இந்த எக்ஸப்ஷனல் இன்சிடெண்ட் உட்பட மற்ற இதில் த சிக்கி அழிந்திருக்கிறார்கள். ஆக நேற்று கான்யூனஸு ரஃபா இந்த ரெண்டும் தான் இஸ்ரேலிய இராணுவத்தின் புதைகுழி. அதோட மெர்காவா டேங்க், எந்த பயமும் இல்லை, மெர்காவா டேங்க். இப்போ சில தாக்குதலை பார்க்கும்போது அவன் ஷஹீதாவோம்னு தெரிஞ்சுக்கிட்டே ஒரு எட்டு பேர் ஒரு முகாமுக்குள்ளால போயிருக்கான். ஆனால் ஒருத்தன் தான் ஷஹீதாயிருக்கான், ஏழு பேர் திரும்ப டனல்ஸுக்கு வந்துட்டாங்க. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், நம்ம இருக்கமோ இல்லையோ அதை பற்றி கவலைப்படாமல் எதிரியை அழிப்போம்னு. அப்போ கிடியான் சாரியாட்டை விட, கிடியான் சாரியாட்டு பியை விட, கிடியான் வெஹிக்கிள்ஸை விட, கிடியான் காற்றை விட, இவ்வளவும் தோற்று போன ப்ரோக்ராம் விட பெரிய அளவில் அவனும் தயாராகி இருக்கிறார்கள் என்பதுதான். இனிமே சாஃபிஸ்டிகேட்டட் வெப்பன்ஸ், ரொம்ப நவீன ஆயுதங்கள் அவங்க கையில் இருக்கு, ராக்கெட்ஸ் கையில் இருக்கு, மிசில்ஸ் கையில் இருக்கு. இதெல்லாம் எங்கே வச்சுருக்காங்க, எப்படி வச்சுருக்காங்க? நீ வந்து ஒரு நாலு முனிசிபாலிட்டி தான்யா. இந்த நாலு முனிசிபாலிட்டியில் ஐம்பத்தி நாலு ஸ்கொயர் கிலோமீட்டர் உள்ள கான்யூனிஸில் இவ்வளவு பாடுபடுற, அவன் பக்கத்தில் இருக்கான்னு தெரியாமலே அங்கே போய் பங்கரை வச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். இந்த அளவுக்கு காசாவில் கபலீகரப்படுத்தி நாலு இடத்துல தான் தாக்குதல். எங்கள் கான்யூனிஸ், ரஃபா, சத் சவுத் ஈஸ்ட் காசா, அடுத்தது south east Khan Younis, southern Gaza, Gaza city. அந்த கான்யூனிஸில் ரெண்டு இடம், ரெண்டு இடத்தையும் ஒன்றாக்கிட்டோம்னா இது நாலு இடத்துல தான் நேற்று பெரிய அளவில் தாக்கியிருக்காங்க. அவன் என்ன செய்தான், இவங்கெல்லாம் இல்லாத ஜ ஜபாலியால் பலதில் போய் கொஞ்சம் குண்டு போட்டிருக்கான், கொஞ்சம் ஸ்கூலில் மேலே குண்டு போட்டிருக்கான். இதில் நேற்று வரைக்கும் ஷஹீதானவர்கள் வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு, காயம்பட்டவர்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு, ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் அப்பாவிகள். இதனால் இதை ஒரு ஹோலோகாஸ்ட் என்று அழைக்க வேண்டும். ஹிட்லரை இவங்களையெல்லாம் கொலை செய்தான்னு சொல்லி ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்ணாங்க இல்லையா, அதே பெயர் வைத்து இதை அழைக்க அழைக்க வேண்டும் என்று உலகம் முழுவதும் குரல் எழும்பு எழும்பி இருக்கிறது. இதில் என்னன்னா, இந்த ஆயுதங்களை எல்லாம் கொடுத்தது யார் என்பதை இவங்க கேள்வி கேட்கிற முன்னாடி ஈரான் கொடுப்போம், இன்னும் கொடுத்து கொண்டு இருப்போம் என்று சொல்கிறார்கள். அடுத்தது ஈரா ஈரான் ஈரான் வந்து ஒரு நியூ மிஷினை டெவலப் பண்ணியிருக்கு. அது கடலில் கொஞ்சம் தூரம் போய் ஒரு ஆயிரம் அல்லது ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டரு கடலில் சுற்றக்கூடிய ஒரு கப்பலையும் கண்டுபிடி இப்போ நவீனப்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே இருந்ததை நவீனப்படுத்தி இருக்கிறது. இந்த மிஷினில் இருந்துட்டு அமெரிக்காவையும் தாக்கலாம். அமெரி அமெரிக்கானுடைய தளங்கள் எப்போதுமே எங்களுடைய மிடில் ஈஸ்ட் தளங்கள், மத்திய கிழக்கு க இதில் உள்ள தளங்கள் எங்களுக்கு ரொம்ப மிகவும் பக்கத்தில் தான் இருக்கின்றது என்று அறிக்கை விட்டு இருக்கிறது. காசா பிளானிங் ஆரம்பிக்கும் போதே நாங்கள் வந்து தாக்குவோம்னு சொல்லுது. இவன் பேரெல்லாம் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கானே தவிர ரெண்டு லட்சத்துல இருந்து ஒரு லட்சம் ஆகி ஐம்பதாயிரம் ஆகி இப்போ அறுபதாயிரம் பேர் இருந்தால் தான் உள்ளே போவாங்கிறான். அறுபதாயிரம் பேர் வந்து விடுவார்கள், நாங்கள் போய் ஒரே அடியாக கிழிச்சிருவோங்கிறான். அறுநூத்தி எண்பத்தி மூணு நாளாக கிழிக்க முடியாத இவன் எங்கே கிழிப்பான்னு பார்ப்போம். அடுத்தால ஹூத்திஸ் வந்து பயங்கரமாக தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அவங்க ஹூத்திஸோடைய தாக்குதலை இந்த இஸ்ரேலிய பத்திரிகைகள் எழுதக்கூடிய அளவுக்கு மற்றவங்க எழுத மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேலிய பத்திரிகைகள் ஒரு பெரிய வார்னிங்கை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது என்னன்னா, ஓகே, அதில் மேரிவுங்கிற பத்திரிகை நேற்று சொல்லியிருக்கு, நம்மளோட ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு அட்டாக்கை இந்திய இஸ்ரேல் மீது நடத்தி கொண்டு இருப்பது யார் என்று சொன்னால் ஹூத்திஸ். இந்த ஹூத்திஸை ஒன்றும் செய்ய முடியல. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி சனாவை தாக்குனாங்க. அதனுடைய இதை அவன் அதிகமாக தாக்கிட்டு இருக்கான். அங்கே உள்ள எல்லா போக்குவரத்து முக்கியமான இண்டஸ்ட்ரி எல்லாம் தகர்த்துட்டான்னு நேற்று நம்ம சொன்னோம். இன்னும் ஏர்போர்ட் ஏர்போர்ட்டுகளை நேற்று தாக்கியிருக்கான். முப்பது சிட்டியில் அவங்களுடைய மிஷினும் சைரன் சத்தமும் கேட்டிருக்கு, எல்லாம் பதுங்கு குலுக்கி போயிருக்காங்க. இப்போ இஸ்ரே அமெரிக்கா என்ன சொல்லுவேன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, நாங்கள் சீஸ் ஃபயரில் தான் இருக்கோம், அதனால நாங்கள் வயலேட் பண்ணிட்டோம்னு எங்களை தாக்கிறாதேன்னு ஒரு மாதிரி மண்டிட்டு பேசியிருக்கான். ஒரு மாதிரி திறந்தாண்டு அது என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா பவுஸ் டவுன்னு சொல்கிறாங்க. அமெரிக்கா வந்து அப்பா தாக்கிறாதீங்க அப்படின்னு, நாங்கள் சீஸ் ஃபயரில் தான் இருக்கிறோம், போர் நிறுத்தத்தில் தான் இருக்கிறோம்னு என்று சொன்னதுக்கு இஸ்ரேலிய ஃபாரி எமனி ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போர் நிறுத்தம்லாம் ஒன்றும் கிடையாது கேட்டியா, நாங்கள் இருக்கிறது சீசேஷன் ஆஃப் ஹாஸ்டிலிட்டிஸ். அவன் அடிக்கலை, அதனால நாங்கள் அடிக்கலை, அவன் அடிப்பான்னா நாங்கள் இப்போ அடிப்போம். அதே போல் காசா சிட்டிக்குள்ளால போய் நீ கபலீகரங்களை பண்ணுவேன்னு சொன்னால் அது எங்கள் மீது நடந்த தாக்குதலாக எடுத்துக்கொண்டு நாங்கள் தாக்குவோம். நாங்கள் தாக்குறதுன்னு த முடிவு பண்ணிட்டோம், எந்த நேரம் எங்களுடைய தாக்குதலை எதிர்பாருங்க. இது ஒரு பயங்கரமான மிரட்டல். இஸ்ரேலில் அது நல்ல வேலை செய்யுது. அடுத்தது லெபனானில் நாங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம்னு தான் சண்டை போட்டுட்டு கிடக்குறோம். அது ஒன்றும் பெரிய இதாக இல்லை. மைக்ரோசாஃப்ட் கம்பெனி வாஷிங்டனில் மைக்ரோசாஃப்ட் கம்பெனி எம்ப்ளாயிஸ்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டான். இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட எந்த இதையும் நாங்கள் ஹேண்டில் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த ஒரு மெயின் பிளாசாக்கு, மைக்ரோசாஃப்ட் கம்பெனியில் உள்ள மெயின் பிளாசாக்கு Martyrs Square of Palestinian children, பாலஸ்தீன குழந்தைகளுடைய தியாகத்தின், அதாவது ஷஹீதுகளின் ஷஹீதுகளின் ஹால் என்று அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. முக்கியமான ஒரு பிளாசாவுக்கு இப்படி ஒரு பேரை வச்சுருக்காங்க. ஏன்னா ஷஹீதுகளுடைய பிளாசா, எங்கள் காசா சில்ட்ரன்ஸ் ஷஹீதுகளுடைய பிளாசா என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அடுத்தால நான் ரெண்டு மூணு நாளாகவே உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன், இந்த குளோபல் ஆர்டர் வந்து பெரிய அளவில் மாறுதுன்னு. இந்த குளோபல் ஆர்டர் எப்படி மாறுதுன்னா, இப்போ ரஷ்யா வந்து ஐம்பத்தஞ்சு நாடுகளை அழைத்து நியூ ஈரா நியூ பாஸ், புதிய புதிய காலம், புதிய உலகம், அதுக்கு புதிய பாதைகள் என்று பெயர் வைத்திருக்கு. புதிய உலகம் புதிய பாதைகள் என்ற பெயரில் வந்து பெரிய அளவில் அது பெயர் வைத்திருக்கிறது. அதில் மைய பொருளை அறுபத்தி ரெண்டாயிரம் சஹீதுகள் காசாவில் எப்படி கொலை செய்யப்பட்டார்கள் என்பதுதான். அதனால் இது இப்போ ஹோலோகோஸ்ட்டுங்கிற அளவுக்கு போயிட்டு வெஸ்ட் பேங்கில் பெத்லஹேம், நார்தன் டிபா, பாலஸ்தீனன் பாலஸ்தீன மக்கள் அகதிகளாக அங்கங்கே போய் டென்ட்டு போட்டிருப்பாங்களே, அந்த டென்ட்டு இதெல்லாம் அடிச்சிருக்கான். பன்னெண்டு ஆப்ரேஷன் பெத்லஹேமில் இருந்து ஜெருசலம் வரைக்கும் போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். அதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஓடி போயிருக்காங்க. இப்போ செட்டிலர்ஸ் என்ன செய்யறான்னா, கோலான் ஹைட்ஸில் போய் சில இடங்களை இரநூறு ஆடை நேற்று பிடிச்சிட்டு போயிட்டதா ஒரு தகவல். இரநூறு ஆடை பிடிச்சிட்டு போய் அங்கே போய் டென்ட்டு போட்டான். இந்த கோலான் ஹைட்ஸை யுத்தத்தின் போது ஹூத்திஸ் அடித்தாங்க. அதுக்கு முன்னாடி ஹிஸ்புல்லா அடித்து அது கோலான் ஹைட்ஸ்னு இருந்தது சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸ் தான். அது சிரியாவுக்கு சொந்தமாக்கி கொண்டு இருந்தார்கள். ஜூலானியுடைய படைகள் வந்து அதை நான் தாரவார்த்தை தார, நம்ம அமைதியாக போவோம்னா அவன் தாரவார்த்தை தந்தும் இஸ்ரேல் நிற்கவில்லை. முதல்ல எல்லா ரசாயன தொழிற்சாலைகளையும் அணு உலைகளையும் அணு ஆயுதம் இருந்த ஆயுதங்கள் இருந்த இடங்களையும் அழித்து விட்டு இப்பொழுது ஜூலானி ஆளுக்கு மேலேயே சண்டை போடுறான். அங்கே கொஞ்சம் பேர் இஸ்ரேலுக்கு கொடியை பிடிச்சிட்டு இவனுக்கு எதிராக நிற்கிறான். இப்படி ஒரு நிலை வந்து விட்டது. அதான் நம்ம கலீஃபா உமர் அல்லாத்தாலா சொன்ன மாதிரி, இஸ்லாத்தை மட்டுமே தெரிந்து கொண்டு ஜாகிலாவை தெரியாதவன் இஸ்லாத்தை துண்டு துண்டாக்கி விடுவான். நேற்று ஜூலானினுடைய சென்டர் பிளேஸ்லேயே இஸ்ரேல் தாக்கியிருக்கு. இடி எடிபில்ங்கிற இடத்துல இஸ்ரேல் தாக்கியிருக்கு. பலர் இறந்துருக்கிறார்கள். எல்லாம் இஸ்ரேலுடைய ஆட்கள் தான். இப்போ ரஷ்யாவினுடைய தாக்குதலில் ரஷ்யா தான் இவங்களை டிஃபெண்ட் பண்ணுது. ஏழு பேர் நேற்று ஒரு மர்மமான குண்டு வெடிப்பில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். காரணத்தை அதனால் கண்டுபிடிக்க முடியல. இப்படி இந்த நிகழ்வுகள் சென்று கொண்டு இருக்கின்றன. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.